இன்னைக்கு ஆடி பெருக்கு திருநாள். ஆடி பெருக்கு திருநாள். நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் பெருகணும் அப்படின்னு நினைப்போம். நல்ல விஷயங்கள்லாம் பெருகணும் அப்படின்னு நினைப்போம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடி மாசம் சூன்ய மாசமான நம்ம கருதப்படுறோம். சூன்யம் அப்படிங்கிறது பத்தல, அந்த சூன்யத்துக்கு தான் மகத்துவம் ஜாஸ்தி. நம்ம அம்பாளுடைய வழிபாட்டுக்கு உகந்த மாதமானது இந்த ஆடி மாதம். ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு. இந்த ஆடி பெருக்கு விழால பார்த்துட்டோம்னா அந்த காலத்துல குளங்கரையில, ஆற்றங்கரையில இந்த மாதிரி நதிகளுக்கு பூஜை பண்றது, கங்காய்க்கு தீபம் ஏத்துறது, காவேரிக்கு தீபம் ஏத்துறது, வழிபடக்கூடிய அற்புதமான நாளாக இந்த ஆடி பெருக்கு. விவசாயிகள்லாம் பார்த்துட்டோம்னா தன் விவசாயம் பெருகணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். உலக பெருமக்கள்லாம் நன்னா இருக்கணும்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய நாள் இந்த ஆடி. பெண்கள்லாம் பார்த்துட்டேன்னா மகாலட்சுமி பூஜை பண்றதுக்குண்டான சிறப்பான நாள். வீட்டுல சுமங்கலியெல்லாம் வர வச்சு இந்த சுமங்கலிக்கெல்லாம் அழகா கலசம் வச்சுட்டு இருப்பா. அவளுடைய குடும்பத்துல எந்த வீட்டுக்கு அவ போறாளோ அந்த குடும்பத்துல மகாலட்சுமியோட முகம் வச்சுட்டு இருப்பா. அந்த முகத்தை வாங்கி கலசத்து மேல அலங்கரணம் எல்லாம் பண்ணி வளையல் மாலையெல்லாம் போட்டு சகல அலங்கரணமும் செய்து அதை வரக்கூடிய சுமங்கலிக்கெல்லாம் கொடுப்பா. ஜாக்கெட் பெட்டு வச்சு கொடுத்து, தாம்பூலம் வச்சு கொடுத்து, சுமங்கலியெல்லாம் துர்கா லக்ஷ்மி சரஸ்வதியாக பாவிச்சு நமஸ்கரணம் பண்ணக்கூடியது. அவ கையிலிருந்து சரடு வாங்கிப்பா. கல்யாணம் ஆகாத பெண்கள் சுமங்கலி கிட்ட இருந்து சரடு வாங்கி அந்த சரடை தன்னுடைய கையில கட்டும் பொழுது நல்ல கணவரா வர்றதுக்குண்டான ஆசீர்வாதத்தை பெறான். இப்படி ஆடி பெருக்கு மனதில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கோ அத்துணை எண்ணங்களும் பெருகக்கூடிய, நல்ல எண்ணங்கள்லாம் பெருகக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம் ஆடிப்பெருக்கு. அப்பேற்பட்ட ஆடிப்பெருக்கன்னைக்கு கிராமங்கள்லாம் பார்த்துட்டோம்னா ரொம்ப அழகா பூஜைகள் பண்ணுவா. அம்மன் கோயில்ல பார்த்துட்டோம்னா நிறைய ஆலயங்கள்ல மா விளக்கு ஏத்துறது உண்டு. இந்த நாள் அன்னைக்கு லட்சார்ச்சனை பண்றது உண்டு. சுவாமிக்கு பல வர்க்கத்தினாலேயே மாலை போடுறது உண்டு. சுவாமிக்கு சிறப்பான அலங்காரங்கள், விளக்கு பூஜை போன்ற பல்வேறு ஆராதனை நடக்கக்கூடிய நாள் இன்றைய தினம் ஆடிப்பெருக்கு.